பேனா சிலைகள் வைக்க நேரமுள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமைகளை தடுக்க நேரம் உள்ளது என்று தான் நான் கேள்வி கேட்பேன்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நேற்று நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கிடையே ஓங்கி ஒலித்த ஒரு தங்கையின் குரல், பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு நாசமாக்கப்பட்டாள். ஆனால் இதே போன்றுதான் நாமக்கல், மதுரை, திண்டுக்கல் போன்ற பல மாவட்டங்களிலும் பல வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பேனா சிலைகள் வைக்க நேரமுள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமையை தடுக்க நேரமுள்ளது என்றுதான் நான் கேட்கிறேன். கட்டுகின்ற கட்டிடத்திற்கெல்லாம் karunanithi அவர்களுடைய பெயர். சரி, ஐந்து வருடம் பேசி பேசியே அரசாண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு விட்டுடலாம். சென்னை பக்கத்துல இருக்கிற செஞ்சிங்கிற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் karunanithi யினுடைய தாயார் அஞ்சுதம்மாளுடைய பெயர். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுதம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, அஞ்சுதம்மாள் கலைஞர் karunanithi யை பெற்றெடுத்த சோதனையை தவிர அவர் செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது. அப்படிப்பட்ட தாயாருக்கு ஏன் பேருந்து நிலையத்தில் பேர் வைக்கிறீர்கள்? இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தந்தையை போலவே நானும் பாட்டிக்கு பேர் வைக்கிறேன்னு சொன்னா எந்த பாட்டி பேரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியில் சேர்ந்த உடனேயே இளைஞர் அணி மாநில அணி தலைவராக பொறுப்பேற்றார். மாநில தலைவராக பொறுப்பேற்ற இரண்டே மாதத்தில் எம்எல்ஏ சீட், அடுத்த மூன்று மாதங்களில் அமைச்சர் பதவி, அடுத்த நான்கு மாதத்தில் துணை முதலமைச்சர் பதவி. இதில் மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் கேட்கிறாங்க, நேத்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு. இதேதான் நானும் கேட்கிறேன், நேத்து தானேங்க வந்தாரு உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு துணை முதலமைச்சரா எப்படிங்க இருக்காரு? இதை தான் நான் கேட்க விரும்புகிறேன். இதை மாற்றுவதற்காகத்தான் எங்கள் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக பல பணிகளை செய்து கொண்டு வருகிறார். ஏழை பெண்களுக்கும் பாமர பெண்களுக்கும் பல திட்டங்களை வகுக்க உள்ளார். பெண்களுக்கு என்ன வேண்டும்? நீதியும் வேண்டும், நிதியும் வேண்டும். ஆனா இப்போ இருக்கிற அரசியல்ல நீதியும் நிதியும் ஒரே குடும்பத்தில் தான் இருக்கே தவிர ஊர்ல இருக்கிற வேற எந்த குடும்பத்திலையுமே இல்லை என்று அந்த தங்கை ஆர்ப்பாட்டத்தில் ஆவேசமாக பேசியிருந்தார்.